இந்த மாதிரி இந்த கூட்டுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பெரிய பாத்திரம் வச்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவிச்சு அவிச்சிட்டு வேக வச்சு நம்ம போடுற அந்த காயெல்லாம் வந்து நிறைய வந்துடும். அதனால இதோட பெருசாக இருந்தால் கூட எடுத்துக்கிட்டால் தேவலாம். அந்த பயிறு வகையெல்லாம் வேக வச்சு இதுக்கு கீழே கிழங்கு அதெல்லாம் எல்லாமே இருக்குது. தனித்தனியாக ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பக்குவத்தில் வேக வச்சு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி கலக்க போகிறோம். அதனால தான் இதுக்கு பேர் கூட்டு. அதுக்கப்புறம் இது வந்து துவரம் பருப்பையும் பாசி பருப்பையும் வேக வச்ச எடுத்து வச்சுருக்கேன். இந்த பருப்பு எடுத்து வச்சுக்கணும். எது தேவையான பொருளை எடுத்து வச்சுக்கிட்டோம்னாவே சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலாம். புளி கொஞ்சம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தடவை வச்சுருக்கிறேன் நான் குக்கரை. அஞ்சு தடவை வேக வச்சுருக்கேன் எல்லா காயையும். இந்த மாதிரி ஒரே பக்குவத்தில் வேகக்கூடிய காயெல்லாம் ஒன்றா வச்சுக்கலாம். வேக வச்ச பருப்பையும் ஊற்றிடுறேன். உங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்டு கூட்டை நான் கொடுத்து அனுப்புவேன். அதனால தான் நான் நிறைய வச்சுருக்கேன். அதோட எங்களுக்கும் நாங்கள் மூணு நாளைக்கு வச்சுப்போம் அதை. இப்போ இந்த இந்த தடவை எங்கள் மாமா இறந்து போயிருக்காங்க. அதனால் எங்கள் மாமாவோட வீட்டுக்கு அவங்களுக்கு கொடுத்து அனுப்பணும். வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன் கையில். இது சாமி கும்பிட்றதுனால நம்ம வாயில எல்லாம் போட்டு பார்க்கக்கூடாது. சாமி கும்பிட்டுட்டு வேணால் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு உப்பு காரம் தேவைன்னா போட்டுக்கலாம். இது இந்த அரைச்சி வச்ச தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, ஜீரகம், சோம்பு அதை அப்படி போட்டுக்கணும். தான் கிண்டணும். குட்டி கரண்டியாக இல்லாமல் இதுக்குன்னே ஸ்பெஷலாக இந்த கரண்டியை நான் வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி தனியாக வச்சுக்கணும். இந்த மாதிரி பெரிய கரண்டியாக வச்சு பண்ணணும். இதில் இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. இதில் ஊ ஏன்னா தக்காளி வேறு போட்டிருக்கோம் நம்ம. ஊற்றினா போதும். கடுகும் ஜீரகமும் கடுகும் ஜீரகமும் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அதோட இந்த வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பண்ணிட்டு இன்னும் ஒரே ஒரு வேலை இருக்குது கடைசியாக, அது என்னன்னு நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். நல்லா கொதிக்க விடணும். புளியெல்லாம் இப்போ தானே ஊற்றிருக்கோம். புளியை போட்டு கொதிக்க விடணும். பருப்பு வேக வைக்கும்போதும் நான் இப்போ கட்டி பெருங்காயம் போட்டு வேக வச்சேன் பருப்பில். இப்போ அதே மாதிரி தாளிக்கும் போது தூள் பெருங்காயம் போட்டிருக்கேன், பவுட்ரு பெருங்காயம். கடைசியாக இந்த கொத்தமல்லி இருக்கு இல்லையா, இந்த இலையெல்லாம் தூவி இறக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், பொங்கல் கூட்டு தயார். யாருக்கெல்லாம் வேணுமோ எங்கள் வீட்டுக்கு வரலாம்.